Welcome back friends. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வச்சு ஒரு கறி செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, welcome to bavi's kitchen. அதுக்கு ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துடலாம். நல்லா ரோஸ்ட் ஆகணும். அப்புறம் அதுதான் டேஸ்ட் கூட கொடுக்கும். கடல் பருப்பு நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ இதை மாற்றிடலாம். இப்போ அதே ஒரே ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆக்கணும். உளுந்தும் நல்லா ரோஸ்ட் ஆகி வருது. நிறம் நல்லா மாறணும். இதை மாற்றிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் மிளகு. கடுகு நல்லா வெடிக்கிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணணும். நல்லா நிறம் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. கடுகு டேஸ்ட் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆறணுன்னே இது பண்ணிடலாம், பொடி பண்ணிடலாம். மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் மிளகாவும் சேர்த்து அரைச்சிருக்கேன், நீங்கள் மறக்காமல் அரைச்சிருங்க. இப்போ 4 ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம். இது நல்லா பொரிஞ்சு கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய பெரிய சைஸ் வெங்காய வெங்காயத்தை சேர்த்தணும்.
வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வரணும். அது வரைக்கும் வதக்குங்க. நல்லா நிறம் மாதிரி வந்துருச்சு. இப்போ ஒரு சின்ன தக்காளியை சேர்க்கணும். இப்போ நான் டேபிள் சால்ட்டு சேர்க்குறேன். விருப்பப்படுறவங்க வந்து கல் உப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி மசிய வதங்கணும். தக்காளி நல்லா மசிய வதங்கிடுச்சு. இப்போ வெட்டி வச்ச சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கறிக்கு சின்னதாக தான் வெட்டணும் கத்திரிக்காவை. அதனால் வெட்டிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கிற தூளை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, நல்லா பிரட்டி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வற்றி பிரட்டி வரணும். அது வரைக்கும் அடுப்புலையே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ரைஸுக்கு ஆப்ட்டு கொடுக்குற மாதிரி கத்திரிக்காய் கறி ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.